இது ஒரு காடு, அதுல இருக்கிற ஒரு பெரிய குளம், அதுல இருக்கிற ஒரு பெரிய முதல. இப்போ யானை நடந்து வருது. அந்த குளத்துல இருக்கிற முதல யானையோட காலை புடிச்சிருச்சு. கடைசியில என்ன ஆச்சுன்னா முதல செத்து போச்சு, யானை தப்பிச்சிருச்சு. இது என்ன நியாயம்? எப்படி நடந்திருக்கும்? இதுக்கு ஒரு ரெண்டு கதை இருக்கு. அந்த கதைகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முன்னொரு காலத்துல இந்திரத்யும்னன்னு ஒரு பெரிய மன்னன் இருந்தான். அவன் ஒரு பெரிய பெருமாள் பக்தன். 24 மணி நேரமும் பெருமாள் சிலைக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி பிரசாதம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பான். இப்படி இருக்கிறப்போ அகத்தியர் ஒரு நாள் இவனை பாக்குறதுக்காக வராரு. அவனுக்கு அகத்தியர் கண்ணிலேயே தெரியல. ஏன்னா பெருமாளை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். பொழுதும் சாயுது. அகத்தியருக்கும் கோபம் வந்துச்சு. அப்போ அகத்தியர் இந்திரத்யும்னான்னு கூப்பிடுறாரு. அப்போதான் அவன் முனிவரை பாக்குறான். ஐயோ முனிவரே மன்னிச்சுக்கோங்க, நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேக்குறான். முனிவர் சொல்றாரு, சாமி மேல பக்தியா இருக்கிறதெல்லாம் சரி, இப்படியா மதம் பிடிச்சு போய் இருப்ப, நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்னப்பான்னு கேக்குறாரு. அவனும் வருத்தப்படுறான். ஆனா அகத்திய முனிக்கும் ரொம்ப கோபம். நானும் உனக்காக காத்திருந்தேன், ஆனா ஒரு முனிவரை இவ்வளோ நேரம் காத்திருக்க வச்சுட்ட. காரணம் மதம் பிடிச்ச யானை மாதிரி நீ இறைவன் மேல ரொம்ப பக்தியா இருந்ததுனாலதான் நீ என்னை கவனிக்கல. அதனால நீ இப்பவே யானையா மாறுவ. நீ கும்பிடுற பெருமாள் தான் வந்து இந்த சாபத்துல இருந்து உனக்கு விமோச்சனம் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் சொன்னதுமே இந்திரத்யும்னன் யானையா மாறுறான். ஒரு பெரிய காட்டுக்குள்ள யானைகள் கூட்டத்துக்கு தலைவனா இருக்கிறான் இந்திரத்யும்னன். இப்படியே பல காலங்கள் போது. அவனுக்கு நம்ம யானையா மாறினதே மறந்துருச்சு சாபத்தினால. இப்போ அவன் காட்டுக்குள்ள இருக்க ஒரு குளத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த யானை போகுது. தண்ணி குடிக்கலான்னு போறப்போ அந்த குளத்துல இருக்கிற பெரிய முதல இந்த யானைய பார்த்து வருது. இத பார்க்காத யானை தண்ணி குடிக்கிற மும்பரத்துல இருக்கு. அப்போ முதல யானையோட காலை புடிச்சிருச்சு. யானையால எடுக்கவே முடியல. யானை நினைக்குது, நம்மளை விட பலசாலி யாருமே இல்ல, ஆனா இந்த முதலையோட வாயில இருந்து எதனால நம்மளால காலை எடுக்க முடியலன்னு யோசிக்கிறப்பதான் அதுக்கு அகத்தியர் கொடுத்த சாபம் ஞாபகத்துக்கு வந்தது. உடனே யானை குளத்துல இருக்கிற தாமரைய புடுங்குச்சு. வானத்தை பார்த்து பெருமாளே என்னைய காப்பாத்துன்னு கும்பிடுது. உடனே பெருமாள் கருடாழ்வார் மேல ஏறி பறந்து வந்தாரு. நம்ம பக்தன் கஷ்டப்படுறானேன்னு சுதர்சன சக்கரத்தை எடுத்து முதல மேல விட முதல அங்கேயே செத்து போகுது. யானை உயிர் பிழைச்சிருச்சு. இதுதான் கஜேந்திர மோட்சம். சரி, பெருமாள் எப்படி இந்த முதலைய கொல்லலாம்? அதுக்கு ஒரு கதை இருக்கு. இது கந்துவ முனிவரோட ஆசிரமம். அங்க ஆசிரமத்துல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல ஹி ஹீன்னு ஒரு இளவரசன் குளிக்கிறதுக்காக வர்றான். அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த முனிவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. அவரை வணங்காட்டினாலும் பரவாயில்ல, அவர் மேல தண்ணிய சிந்தி விட்டு விளையாடுறான். அவரை பார்த்து ஏளனமா சிரிக்கிறான். அப்போ அந்த கந்தவ முனிவர், எந்த தண்ணிக்குள்ள இருந்து என்னைய பார்த்து சிரிச்சியோ அந்த தண்ணில இருந்து வெளிவர முடியாம நீ முதலையா போவேன்னு சொல்லி சாபம் போட்டாரு. அப்போ இருந்துதான் அந்த இளவரசன் முதலையாவே இருக்கான். இப்போ பெருமாள் விட்ட சுதர்சன சக்கரத்துல இறந்து போன முதல இளவரசனா உயிரோட திரும்ப வந்தான். இப்படி ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கும் மோட்சம் கிடைச்சது. இதுதான் கஜேந்திர மோட்சம். இந்த மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.